வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு மொறுமொறுப்பான ஆனியன் ரிங்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 3/4 கப் மைதா மாவு, அது பிளெயின் ஃப்ளோர், 1 கப் பிரெட் க்ரம்ஸ், அதாவது காஞ்ச ரொட்டி தூள், ஒரு 125லேருந்து 150 மில்லி வரைக்கும் பால் தேவைப்படும், 3 மீடியம் சைஸ் வெங்காயம், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் மிளகு பொடி, 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு முட்டை, 1 டீஸ்பூன் உப்பு. முதல்ல இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா தோல் நீக்கிட்டு ஒரு 1/4 இன்ச் அகலத்துக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக வெட்டிக்க போகிறோம். ரிங் சைஸில் வெட்டிட்டு நான் ஒரு ஒரு ரிங்காக அதை தனித்தனியாக அந்த மாதிரி பிரித்து எடுக்க போகிறோம். ரொம்ப உள்ளே இருக்கிற சின்ன ரிங் வேண்டாம், நீங்கள் வேணால் அதை சேர்த்து வச்சுட்டு வேறு ஏதாவது சமைக்கும் போது யூஸ் பண்ணலாம். வெளியில் ஓரளவுக்கு வட்டமாக வர்ற பெரிய சைஸ் ரிங்ஸை மட்டும் இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம வச்சுருந்த 3/4 கப் மாவு கூட நம்ம வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர், பேக்கிங் பவுடர், மிளகுத்தூள், மிளகாத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்க போகிறோம். எல்லா மசாலாவும் நல்லா இந்த மாவு கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம வெட்டி வச்சிருக்கிற இந்த ஆனியன் ரிங்ஸை இதில் ஒன்று ஒன்றா டஸ்ட் பண்ணிக்க போகிறோம். இது எதுக்குன்னா இந்த வெங்காயத்தில் இருக்கிற ஈரத்தெல்லாம் எடுக்கிறதுக்கு தான். ஒன்று ஒன்றா பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். பொறுமை இல்லைன்னா இந்த மாதிரி அஞ்சாறா போட்டு கூட நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை தனியாக வச்சிருங்க. இப்போ நம்ம மாவு எல்லாம் டஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிற மாவுல நம்ம இருக்கிற ஒரு முட்டையை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. எப்படியும் அது வந்து பத்தாது, அதனால கூட நமக்கு மாவு கலக்கிறதுக்கு பால் யூஸ் பண்ணிக்க போகிறோம். பால் மொத்தமாக ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்து நல்லா கலந்து ஒரு திக்கான ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு தயார் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரம் ரொம்ப இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் திக்கான பஜ்ஜி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி கலந்து ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சிருக்கிற அந்த ஆனியன் ரிங்ஸை இதில் ஒன்று ஒன்றா முக்கி எடுத்துக்க போகிறோம். முதல்ல இந்த நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிற மாவு கலவையில் முக்கி எடுத்துட்டு நம்ம தயாராக வச்சிருக்கிற பிரெட் கிரம்ஸ், அதாவது ரொட்டி தூளில் நல்லா தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். அந்த ஈரத்தில் பிரெட் கிரம்ஸ் நல்லா ஒட்டிரும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிருங்க. இதே மாதிரி மிச்ச எல்லா ரிங்ஸையும் ஒன்று ஒன்றா பண்ண போகிறோம். இது வந்து ரெண்டு கை வச்சு பண்ணீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஒரே கை வச்சு பண்ணும்போது அந்த பிரெட் க்ரம்ஸ் ஒட்டி அது மறுபடியும் மாவுல பட்டு அப்படி ரொம்ப பிரெட் க்ரம்ஸ் வேஸ்ட்டாக போகும். அதனால இப்படி ரெண்டு கையை வச்சு பண்ணி எடுத்தீங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். எல்லாம் தயார் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா ஒன்று ஒன்றா சுடு எண்ணெயில போட்டு நல்லா பொன்னிறம் வர்ற வரைக்கும் பொரிச்சு எடுத்தீங்கன்னா ஆனியன் ரிங்ஸ் தயார். இது வந்து ஒன்று ஒன்றா மாவுல முக்கி எடுக்கிறதா வேலையா இருக்கும். ஆனால் ரெண்டு பேர் இருந்து பண்ணீங்கன்னா டக்குன்னு முடிஞ்சிரும். ஈவினிங் ஸ்நாக்குக்கு, டீ ஸ்நாக்குக்கோ இல்லைன்னா மழை காலத்துல ஒரு படம் பார்த்துட்டே சாப்பிட்றதுக்கோ ரொம்ப அருமையான ஒரு ஸ்நாக் இது. இப்போ நல்லா பொன்னிறமா வந்துருச்சு. இப்போ நம்ம இதை தனியா எடுத்து எண்ணெயை வடிய வச்சு சர்வ் பண்ணலாம். இது ரொம்ப அருமையா இருக்கும். உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.